டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா திரு டிடிவி தினகரன் அமமுக, சவுத் எடுத்துக்கிட்டோம்னா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், மேற்கு மண்டலம் எடுத்துக்கிட்டோம்னா முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan, வட மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அங்க இரண்டு கூறாக பிரிந்திருக்கிற பாமக, ஏன்னா அவங்களுடைய உதவியைத்தான் அதிமுக எதிர்பார்த்துட்டு இருக்கு. இப்படியான அந்த எதிர்ப்புகள் எல்லாவற்றையுமே தங்களுக்கு சாதகமாக மாத்திக்கணும் அப்படிங்கிறதான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய கணக்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம திரு எடப்பாடி க பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர், அவருடைய கோட்டையாக மேற்கு மண்டலம் இருக்கு. அதுல கோவைக்கு திரு senthil balaji முன்னாள் அமைச்சர், ஈரோடு எடுத்துக்கிட்டோம்னா சீனியர் அமைச்சர் திரு முத்துசாமி, அப்புறம் திரு தோப்பு வெங்கடாசலம் முன்னவர் அதிமுக இருந்தாரு முன்னாள் அமைச்சர். திருப்பூர் எடுத்துக்கிட்டோம்னா சிட்டிங் அமைச்சரான திரு வெள்ளக்கோவில் சாமிநாதன் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் அப்படின்னு கூடுதல் பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. தருமபுரி மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா அங்க பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவங்களுடைய டீம் சப்போர்ட் பண்ணும். அங்கதான் திரு கோகாமணி இருக்காரு. அதை ஒட்டிய மாவட்டத்துல பார்த்தோம்னா சேலத்துல மேற்கு தொகுதியில திரு அருள் எம்எல்ஏ இருக்காரு. ஸோ இவங்களோட கொஞ்சம் க்ளோஸா வா பயணிச்சுட்டு இருக்காங்க. இவங்க உதவி செய்வாங்க அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனி ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க ஆளும் திமுகவால. இதுல கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாவட்டம் அப்படின்னு பார்த்தா இல்ல எடப்பாடி வலுவா இருக்கக்கூடிய மாவட்டம்னா சேலம் தாங்க. ஆனாலும் அங்க பதினோரு தொகுதியில ஒரு தொகுதி திமுக தொடர்ந்து வெற்றி பெறுது. அதை ஒட்டி தான் அத்தொகுதியில வென்ற திரு ராஜேந்திரன் அவருக்கு அமைச்சர் பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சேலத்திலும் அதிக தொகுதிகளை வெல்லணும் அப்படின்னும் கூடுதல் அசைன்மெண்ட்டுகள் திரு டி எம் செல்வகணபதி, திரு டி திரு எஸ் ஆர் சிவலிங்கம், ராஜேந்திரன் மூணு பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இவை எல்லாவற்றையும் புரிஞ்சுக்கிட்டு களத்துல தீவிரமா இறங்கி ஆடினா மக்களுடைய எதிர்ப்பை தங்களுக்கு ஆதரவா மாத்திக்கலாம் அப்படின்னு தன்னையே முழுமையா நம்பி களமாடுறாரு திரு எடப்பாடிங்கிறாங்க. உதாரணமாக கோவையில மாணவிக்கு நேர்ந்த அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமைங்க, மூன்று பேரை காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. அந்த விவகாரத்தை கையில் எடுத்து நான் ஸ்டாப் கேள்விகளால ஆளும் திமுகவை துளைச்செடுத்துட்டு இருக்காரு எடப்பாடிங்கிறாங்க.